ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருது. இது ரொம்ப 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 சிறப்பு, ரொம்பவும் ஒரு நல்ல நாள். அதாவது வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையிலே இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வர்றது ரொம்ப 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 சிறப்பு. சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க, ஒரே கல்லில் 2 மாங்காய், ஒரே கல்லில் 3 மாங்கான்னுவாங்க. இது ஒரே கல்லில் 10 மாங்காய்க்கு சமம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 விசேஷமான நாள். இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு உங்க வீட்டோட நிலவாசப்படியில நான் சொல்ற இந்த தண்ணீரை மட்டும் நீங்க தெளிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு பணம் குவியும். சரிங்களா? கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு பணம் குவியும். உங்க வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளுக்கும் அசுர வேகத்தில் செல்வம் சேரும். அதே மாதிரி விரய செலவுகள் வரவே வராது. விரய செலவுகள் அனைத்துமே நிற்கும். ஒரு வீட்டில் வந்து தீய சக்தி இருந்தால் தான் அந்த வீட்டில் விரய செலவுகள் வரும். விரய செலவுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு போயிட்டு வாடகை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது கூட விரய செலவு தான். அதேமாதிரி யார்கிட்டயாவது நம்மளுடைய பணம் எங்கேயாவது லாக் ஆயிருக்காது, வராது, அதுவும் விரய செலவு தான். நம்மக்கிட்ட வாங்கி போய் யாரும் ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க, அதுவும் விரய செலவு தான். அதுக்கடுத்து வந்து வாகனம் பழுதாகிறது, மருத்துவ செலவு வர்றது, அப்புறம் நம்ம தேவையில்லாமல் போய் ஒரு பொருளை வாங்குறதுக்கு பதில் 4-5 பொருளை வாங்கிட்டு வர்றது, இது எல்லாமே விரைய செலவு தான். இப்படிப்பட்ட செலவுகள் வராது, சுப செலவுகள் வரும். சுப செலவுன்னு வச்சுங்களா, வீடு வாங்குவீங்க, வீடு கிரக பிரவேசம் பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் திருமண வயது உள்ளவங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பீங்க. அதேமாதிரி மஞ்சள் நீராட்டு விழா நடக்கும், காதணி விழா நடக்கும், இடம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க, உங்கள் சொந்தக்காரன் ஃபங்க்ஷனுக்கு வரிசை செய்வீங்க, மொய் விருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் சுப செலவுகள், இதெல்லாமே நடக்கும். அதாவது நம்ம வந்து செலவே பண்ணக்கூடாதுலாம் இருக்கக்கூடாது, விரய செலவு தான் பண்ணக்கூடாது, சுப செலவுகள் பண்ணணும். அதுதான் ஒரு அழகான குடும்பம். சுப செலவுகள் இருக்கணும். ஒரு குடும்பம் இருந்ததுன்னா அந்த குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அதுதான் அப்ப சுப நிகழ்ச்சிகள் எப்படி நடக்குன்னா, அந்த வீட்டுல மகாலட்சுமி இருந்தால் தான் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்படி உங்க வீட்டுல மகாலட்சுமி வந்து தங்கிக்கிட்டு அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் யார் யாருக்கு என்ன வயசுல என்னென்னலாம் சுப நிகழ்ச்சி நடக்குமோ அனைத்தும் பெஸ்டா நடக்கும். சரிங்களா? நான் சொல்ற அந்த தண்ணி மட்டும் உங்க வீட்டோட நிலவாசப்படியில வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்குள்ள நீங்க அதை தெளிச்சு பாருங்க. உங்க வீட்டுல இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். அதே மாதிரி தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை கடன் தொல்லைகளும் நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், மிகப்பெரிய பொற்காலம் பிறக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பணம் அசுர வேகத்தில் சேரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இந்த தண்ணீரை மட்டும் நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க. இப்ப இரவு தூங்குறீங்க, ஒரு நாளைக்கு இரவும் இருக்கு பகலும் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், பகல்லாம் வேலை செஞ்சுட்டு ராத்திரில தூங்குறோம். ஒரு 10 மணிக்குள்ள படுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஏன் படுக்கிறோம்? பொழுதிக்கும் வேலை செஞ்சிருக்கோம், நம்ம உடம்புக்கு ஓய்வு தேவை, அதனால நம்ம தூங்க போறோம், சரிங்களா? அப்ப தூங்க எதுக்கு போறோம்? நாளைக்கு விடியும், 6 மணிக்கு மேல விடிஞ்சிரும் அப்படின்னு நம்பி தானே படுக்கிறோம். விடியும்னு தெரியும், அதனால நம்பிக்கை நம்ப இருக்கு. அதே மாதிரி உங்க மேல நம்பிக்கை முதல்ல முக்கியம். இதை பண்ணும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. நம்ம வறுமை எல்லாம் வந்து நம்மளை விட்டு புறமுதுகு காட்டு ஓடப்போகுது, வறுமையெல்லாம் நம்மளை விட்டு ஓடப்போகுது, பணம் நம்ம கிட்ட வரப்போகுது. அதுக்கான ஒரு நல்ல தொடக்கம், நம்மளால முடியும், இதுக்கு மேல நம்ம வாழ்க்கையில பெரிய பணக்காரனா மாற போறோம் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட செய்யணும். அதே மாதிரி முயற்சி ரொம்ப முக்கியம். இது பண்ணும்பொழுது அதிர்ஷ்டம் உங்களை சூழ்ந்துக்கும். அதாவது முயற்சியோட அதிர்ஷ்டம் சேர்ந்துன்னு வச்சுங்களா, அதனுடைய பலன் வந்து 5 மடங்கு 10 மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு வர வருமானத்தை விட 5 மடங்கு 10 மடங்கு அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களை எங்கேயோ கொண்டு போய் விடும். அதிர்ஷ்டமும் ரொம்ப முக்கியம், முயற்சி முக்கியம், ஆனா அதிர்ஷ்டமும் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட தேவதைகளை மகாலட்சுமி தாயாரை உங்க வீட்டுக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நீர். இந்த தண்ணியை தெளிச்சு ஒருத்தவங்க எத்தனையோ பேர், எத்தனை யார் எல்லாம் தெளிச்சாலும் நீங்க அவங்க பெரிய ஆளா இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நூற்றுக்கணக்கான பேர் தெரியும். அதுல ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை சொல்றேன். இன்னைக்கு தெளிக்கிறாங்கன்னா நாளைக்கே அவங்களுக்கு ஒரு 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 பெரிய அதிசயம் நடந்தது. அதை நான் சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். நீங்களும் அதை ஒரு நம்பிக்கையோட பண்ணுவீங்க, சரிங்களா? ஆர்வத்தோட பண்ணுவீங்க. நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணாரு, வேலை தேடினார். ஆல்ரெடி ஏதோ ஒரு கம்பெனியில் இருந்திருக்காரு. அப்படி இருந்து ஏதோ வேலைலாம் போயிடுச்சு. வேலை தேடுறாரு. ஒரு 7-8 இன்டர்வியூ அட்டன் பண்றாரு, கிடைக்கல. எந்த கம்பெனிலுமே அவர் கிடைக்கல. அவரும் அப்படியே சோர்ந்து போயிடுறாரு, எதுவும் கிடைக்கல, எங்கடா நான். ஏன்னா அவர் வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு போய் வர செலவே கிட்டத்தட்ட 1000 ரூபா 1500 ரூபா ஆகுது ஒரு கம்பெனி போயிட்டு. ஏன்னா அவர் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி வெளியூரில் போயிட்டு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வர்றாரு. ஒன்றும் கிடைக்கல. ஒரு 7-8 இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு பேர் கிடைக்கல. அப்போ வந்து அவருக்கு சோர்வாயிடுது, என்னடா அந்த மாதிரின்ட்டு. குடும்பமும் ரொம்ப வறுமையில் இருக்குது, ரொம்ப வருமானமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அவரோட மனைவி என்ன பண்ணுறாங்க, அந்த வருஷம் வர்ற அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இந்த தண்ணீரை அவங்க வாசல்ல தெளிக்கிறாங்க, அவங்க நிலவாசப்படியில் தெளிக்கிறாங்க. தெளிக்கும்பொழுது தெளிச்சிட்டாங்க. அடுத்த நாள் விஜயதசமி. அதுக்கு அடுத்த நாள் அவர் வந்து அவரோட மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு, சரிங்களா? அவரோட மெயில் ஐடியை அவர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அவருக்கு இமெயில் இருக்கும் இல்லையா, அந்த இமெயிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததும் அவருக்கு ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதாவது வேலை கிடைச்சதா ஒரு கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டுது, இவ்வளோ சம்பளம், நீங்கள் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் இந்த டேட்டில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒரு மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது நம்ம ரீசெண்டாக எந்த கம்பெனிக்கு நம்ம இன்டர்வியூ போகலையா, ஆனால் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் தான் போயிருக்காரு. ஆனால் அந்த 6 மாதத்துக்கு முன்னால் போன கம்பெனிலேருந்து இப்போ விஜயதசமி அன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. விஜயதசமி அன்னைக்கு அவருக்கு அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இவரால் நம்ப முடியல. எப்பயுமே ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் உடனே கிடைக்கும், அப்படி இல்லைன்னா கிடைக்கலாம், அது கிடைக்காது, அவ்வளோதான். அது ஒரு மாதத்துக்குள்ளே தெரிஞ்சிடும் கிடைக்குதா கிடைக்கலையான்ட்டு. ஆனால் 6 மாதம் கழிச்சு வந்திருக்கானே, இவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் சந்தோஷமாகவும் இருக்குது, ஐயோ இது உண்மையாக இருந்துடக்கூடாதா அப்படின்னு அவருக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஒருவேளை இது வந்து உண்மையா இல்லைன்னா ஏமாற்றம் ஆயிடுமான்னு கவலையாகவும் இருக்குது. சரின்ட்டு அதில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. அந்த கம்பெனியோட நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு மெயில் ஐடி வந்திருக்கு எனக்கு, இது வந்து என் பேரை போட்டு தான் வந்திருக்கு, எல்லாம் என்னோட இதை வச்சு தான் வந்திருக்கு, சம்பளம் கும்பளம் எல்லாம், சம்பளம் எவ்வளோனா 1,10,000 ரூபா சம்பளம், பெங்களூர் கம்பெனி. அவருக்கு அதாவது ஒரு மாசத்துல 1000 ரூபா கூட அவருக்கு வருமானம் கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற குடும்பம். 1,10,000னா சும்மாவா? அந்த மாதிரி வந்திருக்குங்க. இது வந்து நீங்கள் தான் அனுப்புனீங்களா, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம், உங்களுக்கு வந்து தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தான் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி உங்கள் நம்பருக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணோம், பட் அந்த நம்பர் not in யூஸ்னு வந்துட்டுது. ஏன்னா அப்போ அது அவர் வந்து அந்த வேலைக்கு ட்ரை பண்ணும்போது அவர் வேற ஒரு நம்பர் வச்சுருந்துருக்காரு, சரிங்களா? அந்த வேலைக்காகவே ஒரு நம்பர் வச்சிருந்தாரு. அந்த வேலை அப்புறம் தான் எதுவுமே கிடைக்கலன்னா அந்த நம்பரை அவர் ரீசார்ஜ் பண்ணாத விட்டார். அதனால அந்த நம்பர் not in யூஸ்னு வந்தது. அதனால தான் நாங்கள் மெயில் அனுப்பிச்சோம், உங்களை காண்டாக்டே பண்ண முடியல எங்களால். நாங்கள் எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ நான் மெயில் அனுப்பிச்சோம். அதாவது ஃபோன்லேயும் சொல்லியிருப்பாங்க, மெயில் கண்டிப்பாக அனுப்புவாங்க, எல்லாருக்குமே மெயிலில் வந்துடும். ஆனால் ஃபோன் பண்ணியும் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எங்களால் சொல்ல முடியலனால தான் நாங்கள் மெயில் அனுப்புனோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்தது குடும்பத்தோட பெங்களூர் போயிட்டாங்க. பெங்களூர் போயிட்டு அதுக்கடுத்து அவர் மனைவிக்கும் வேலை கிடைச்சிட்டுது. அவங்க மனைவியும் ஒரு ஆர்வம், நானும் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு அவங்களும் வேலை இருக்காங்க. அப்புறம் அவங்க ஊரில் இருக்கிற அந்த கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி அந்த திணை, இந்த சிறுதானியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, என்னென்னலாம் அவங்க ஊர் பக்கம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கி போய் அங்கே வந்து ஒரு 10 பெண்களை வச்சு அதை பாக்கெட்டு போட்டு அங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் அதை வந்து இந்த சனி ஞாயிறு லீவு அந்த மாதிரி நேரத்தில் கொடுத்து அதில் ஒரு வருமானம் வருது. கிட்டத்தட்ட 5 லட்சம் அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க ஒரு மாதம். இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். திடீர் மாற்றம் வரும், திடீர் பணம் வரும். அது வந்து உங்கள் வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அதுக்கு தேவையான அந்த தண்ணி எப்படி நம்ம தயாரிக்கிறது பார்ப்போம். இதுக்கு இதை எதில் நம்ம பயன்படுத்தணும்னா பித்தளை சொம்பு, அப்படி இல்லைன்னா செம்பு சொம்புன்னு இருக்கும், அதில் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம் தான் அதில் கூட பயன்படுத்துங்க. மண்ணாலான பாத்திரம் எதில் வேணாலும் பயன்படுத்தலாம். எவர் சில்வர் சொம்பில் பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் சொம்பில் பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக்கோ எவர் சில்வரோ பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது, சரியா? பித்தளை சொம்பை பயன்படுத்தலாம், செம்பு சொம்பை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து இந்த பிச்சை பாத்திரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த இது தண்ணி நீர் மாற்றுவோமே, அதில் கூட பயன்படுத்தலாம்.
அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம், மண் சொம்பு அதில் கூட பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கி வந்து அதில் ஊற்றிக்கோங்க. அந்த சொம்பில் என்னைக்காவது ஒரு நாள் பண்ணுறோம், பன்னீர் ஒன்றும் விலை அதிகம் இல்லை, 10 ரூபா இருக்கும், அவ்வளோதான். அந்த பன்னீரை ஊற்றி அதில் ஒரு 1 ரூபா நாணயம் போடுங்க. அந்த பன்னீரில் உள்ள ஒரு 1 ரூபா நாணயம், அதையும் தண்ணியில் கழுவிட்டு தான் போடணும். தண்ணியில் கழுவிட்டு போடுங்க. அது 1 ரூபா நாணயம் தான் 1 ரூபா நாணயம் போடுங்க. அப்படி இல்லைன்னா 5 ரூபா நாணயம் தான் 5 ரூபா நாணயம் போடுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளி நாணயம் உங்கள் வீட்டில் இருந்தால் வெள்ளி நாணயம் போடுங்க. சரிங்களா? வெள்ளி நாணயம் தான் அதை போடுங்க. அப்படி இல்லைன்னா 5 ரூபா நாணயம் போடுங்க. 5 ரூபா நாணயம் எல்லார்ட்டுமே இருக்கும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் 1 ரூபா நாணயமாக போடுங்க. போட்டு அந்த தண்ணியில் வந்து பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் கிராம்பு ஒரு 3, ஏலக்காய் 3, பச்சை கற்பூரம் 1, இது மூணுத்தையும் இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா சின்ன உரல, அதில் போட்டு நல்லா தட்டி அந்த தண்ணியில் போட்டுடணும். அதுக்கடுத்தது ஒரு டீஸ்பூன் மஞ்சள், அது நீட்டு மஞ்சள் தூளாக இருந்தாலும் இருக்கலாம், குண்டு மஞ்சள் தூளாக இருந்தாலும் இருக்கலாம், அதில் போட்டு நல்லா கரைச்சி மா இலையால் அன்றைக்கி அந்த சரஸ்வதி பூஜை அன்றைக்கி வீட்டை கிட்டலாம் நல்லா தொடச்சி வச்சுருப்போம். நிலவாசப்படியில் மேலே, நிலவாசப்படி மேலே கீழே எங்கே பார்த்தாலும் மா இலையால் தெளிங்க. அதே மாதிரி அன்னைக்கு முடிஞ்சால் கோலம் வந்து பச்சரிசி மாவில் போட பாருங்கள். அது வந்து மஸ்ட்டு கிடையாது. ஆனால் டெய்லி பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? இல்லை நீங்கள் கோலம் மாவால் கோலம் போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கோலமும் ஒன்று போட்டுருங்க. அதுக்கடுத்து இந்த தண்ணி தெளிக்கிறது தான் மெயினே. நீங்கள் நிலவாசப்படியில் தெளிங்க, உங்கள் வீட்டு வாசலில் தெளிங்க. நிலவாசப்படியில் தெளிச்சாவே போதும், மகாலட்சுமியோட கடாட்சம் தான் அது ஈர்த்து கொடுத்துரும். அதே மாதிரி உங்கள் வீட்டு ஹாலில் தெளிங்க, பெட்ரூமில் தெளிக்கலாம், மா இலையால் தெளிங்க. ஒரு வேளை மா இலை எனக்கு கிடைக்கலப்பா அப்படின்னா துளசி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதால் தெளிங்க. சரி, துளசி இலையும் கிடைக்கலனா மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதால் தெளிங்க. இல்லைப்பா மருதாணி இலையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா குளிச்சுட்டு உங்கள் கையெல்லாம் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு அந்த கையாலேயே நீங்கள் தெளிக்கலாம். இதை மட்டும் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றம் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது ஏதோ கனவு காண்ற மாதிரி, என்னடா நமக்கு போய் இப்படி வருமானம் வருது அப்படின்ட்டு. ஏன்னா அதிர்ஷ்டமும் சேர்ந்து உங்கள் முயற்சியோட இது பண்ணும்போது அது 10 மடங்கு 20 மடங்கு உங்களுடைய வருமானத்தை அது உயர்த்தி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற சின்ன சின்ன முயற்சி பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சிறிய முதலீடு பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.